ப்ளவுஸ் தைக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக ப்ளவுஸ் தைக்கிறவங்க வந்து எப்படி தைக்கிறதுன்னு பாருங்கள். கையை அர்க்காத்து பண்ணி இருக்குல்ல, ஃபஸ்ட்டு பண்ணிக்கலாம். இந்த அர்க்காத்து பண்ணது வந்து முன்பகுதிக்கு ஃப்ரண்ட்டு பக்கம், ஃப்ரண்ட் பக்கம்னு கணக்கு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா சின்னதாக ஒரு குதிரை இடம் இப்படி கீறிக்கணும். கீறி அப்புறமா நம்ம தையலை போடணும். அப்புறம் அடுத்தது இந்த பக்கம் இது வந்து இப்படி வரும்போது இது இங்கே வரணும். வச்சுக்கோங்க கணக்கு. அதே மாதிரி இப்படி கீறிக்கணும். அடுத்தது என்ன பண்ணணும், எம்மிங் பண்ணுறதுக்காக பட்டி போடணும். அது வந்து நம்ம இந்த அர்க்காத அளவுக்கு வச்சு இப்படி கீறிக்கணும். அப்புறம் கீறிக்கிட்டு ஒரு பெரிய தையல் போடணும். இது எதுக்கு, எம்மிங் பண்ணுறதுக்கு, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு பக்கம் ரெடி பண்ணிக்கணும். என்ன பண்ணுறோம், ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, சரியா? அடுத்தது டாட் போடலாம். இது டாட்டில் உள்ள மேலே இருக்கு புடி, இது உள் பக்கம், இது உள் பக்கம். இது ரெண்டையும் இப்படி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த இடத்துல பிடிச்சி இப்படி கீறிக்கணும். இப்படி சென்டர் பண்ணி இப்படி கீறிக்கணும். இப்படி போகக்கூடாது, இப்படியும் போகக்கூடாது. இப்படி நேராக வச்சு ரெண்டும் இங்கே ஒன்றா இருக்கணும். அப்போ கீறிட்டு உங்களுக்கு வந்து ஒரு டாட் வந்து இப்படி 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 கீறிக்கோங்க. அப்போ தான் நேராக வரும். முத முத தைக்கிறவங்க கீறிக்கிட்டு அந்த இது மாதிரி தைக்கணும். ஏன்னா அப்படியே எடுத்தோன்னு தைச்சோம்னா உங்களுக்கு கோணையாக வரும்.
அடுத்தது இந்த பக்கம் இது இப்படி பண்ணிட்டோமா, அடுத்தது இந்த பக்கம் இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சு இப்படி கீறிக்கிறோம். கீறிட்டு இது ரெண்டையும் இப்படி ஒன்றா வைக்கிறோம். வச்சுக்கிட்டு இந்த இடத்துல மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணிட்டு இந்த நேருக்கு இப்படி ஒரு மார்க்கை பண்ணுறோம். அப்புறம் நம்ம வேணும்னா இப்படி கூட ஒரு கோடு கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விடுங்க, கோடு போட்டு கூட வைக்கலாம். பழகுறதுனால அது மேலேயே ஒரு தையலை போடணும், கரெக்டாக வரும். பழகுனதுக்கப்புறம் நம்ம எப்படி வேணாலும் தைக்கலாம். பழகும்போது நீட்டாக வரணும்னா இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். அடுத்தது என்ன பண்ணுறோம், டாட் போட்டாச்சு. இந்த நேருக்கு இப்படி பிடிக்கிறோம். இப்படி வச்சு கொஞ்சம் தூரம் மட்டும் குதிரை இடம் ஆரம்பித்து ஊசி இடம் முடிக்கிறோம். குதிரை இடம்னா இங்கே குதிரை இடம் ஆரம்பிக்கிறோம். அப்படியே வந்து இங்கே ஊசி இடம் முடிக்கிறோம். குதிரை இடம்னா கீறிக்கிறோம். குதிரை இடம்னா குதிரை இப்படி வச்சோம்னா குதிரையோட கடைசி வரைக்கும் வரணும். அதான் அப்புறம் ரெண்டையும் இப்படி வச்சுக்கிறோம். இந்த இடத்துல இப்படி மார்க்கை போடுறோம். மார்க்கை போட்டு அந்த ஊசி ஆட ஆரம்பித்து குதிரையோட ஆரம்பித்து ஊசியோட முடிக்கிறோம். இன்னொரு தையல் போட்டுக்கிறோம். பிசுரை வெட்டிக்கிறோம். அப்புறம் இந்த டாட்டுக்கு நேராக ஒரு டாட்டை போடுறோம். இப்படி வரக்கூடாது, இப்படியும் போகக்கூடாது. இதுக்கு நேராக ஒரு அரை இன்ச்சு தள்ளி ஊசியோட ஆரம்பித்து குதிரையோட முடிக்கிறோம். ஊசி எடை ஆரம்பித்து குதிரை எடை முடிக்கிறோம். இது குதிரை எடை ஆரம்பித்து ஊசி எடை முடிக்கிறோம். குதிரையோட ஊசி இடம்னு தெரியுமா? குதிரை இங்கே ஆரம்பிக்கிறோம். இங்கே ஓரத்தில் ஓரமாக வந்து முடிக்கிறோம். அப்புறம் பின்பகுதி தைக்கிறோம். பின்பகுதி பேக் தட்டு எடுத்து இப்படி கீறிக்கிறோம். இப்படி கீறிக்கிட்டு அப்புறம் திரும்பி பட்டி போடுறோம். இந்த பட்டியை வச்சு கீறிக்கிறோம். இப்படி கீறிட்டோமா, இப்படி கீறிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். கீறியாச்சு. இந்த ஓரமாக ஒரு தையல் போடுறோம். பாருங்க எப்படி நம்ம ரொம்ப மெதுவாக தைக்கிறாங்க. மெதுவாக கீழே இறங்காமல் மெதுவாக தைக்கணும்.
பேக் பார்ட்டு தைச்சாச்சு. இப்போ அடுத்தது பெல்ட் வைக்கிறோம். பெல்ட். அப்புறம் ரெண்டையும் ஒன்றா வைக்கிறோம்.